இந்திய மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து மூன்றாவது முறையா தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. இந்திய மக்கள் தங்கள் மீது நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறதாகவும் இது ஒரு வரலாற்று சாதனைன்னும் நரேந்திர மோடி பேசியிருக்காரு. தொடர்ந்து வெற்றிக்காக பாடுபட்ட பாஜக தொண்டர்களுக்கு சல்யூட்டுன்னும் சொல்லியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, ராகுல் காந்தி கடந்த பத்து ஆண்டுகளா பாஜக ஆட்சி நடத்திய விதம் சரியில்லைங்கிறத மக்கள் உணர்த்தி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் சாசனத்தை காப்பாற்றும் வேலையை சாமானிய மக்கள் செய்திருக்காங்கன்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆட்சி அமைக்க இந்தியா கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மெல்லிய கோடுதான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. தென்னிந்தியாவில் நுழைய தொடர்ந்து முயற்சி செய்த பாஜக கேரளாவில் ஒரு இடத்தை கைப்பற்றினாலும் தமிழகத்துல ஒரு இடத்தை கூட பெற முடியல. ஆளுநர் பதவியை துறந்துட்டு வந்த தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை, ராதிகா சரத்குமார்னு பல நட்சத்திர வேட்பாளர்கள் இருந்த நிலையிலையும் திமுக நாற்பது இடங்கள்லையும் வெற்றி முகத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க இயலாத அளவுக்கு பாஜக பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. தமிழகத்தில் தாமரை மலரவே இல்லைன்னும் பாஜகவின் கனவும் பலிக்கவே இல்லைன்னும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்திய தேர்தல் குறித்த சுவாரஸ்யமான செய்திகளுக்காகவும் பிற முக்கிய செய்திகளுக்காகவும் தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.